ஆ சக்திநேசன்,
சொல்லுங்க சார்.
தேவா அழைச்சிட்டு என் ரூமுக்கு வாங்க.
ஓகேங்க சார்.
அந்த ஹேண்ட் கப் கழட்டுங்க.
ம்
நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க.
Okay sir.
நீங்களும் வெளியில் இருங்க.
சார், என்கொயரி முடிகிற வரைக்கும் நான் இங்கே இருக்கட்டுமா?
ஏன் உங்களை வச்சு தான் என்கொயரி பண்ணணும்னு ரூல்ஸ் இருக்கா என்ன?
Sorry sir.
Hello, என்ன பண்ணுறீங்க?
சார், நீங்கள் தனியாக என்கொயரி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அக்யூஸ்ட் உங்களை தாக்கிடக்கூடாதுன்னு தான் ஒரு சேஃப்டிக்காக.
ஆ அப்படியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வெளியில் இருங்க.
சார், நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசு. நான் பல வருஷமாக இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன் சார். இந்த மாதிரி தீவிரவாதிங்க எந்த நேரத்தில் எப்படி தாக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுங்க சார். உங்கள் பாதுகாப்புக்காக தான் சொல்கிறேன்
எல்லாம் எனக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்கள் கிளாஸ் எடுக்க வேண்டாம்.
சார். அப்படி எதனா அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா மேலிடத்துக்கு பதில் சொல்கிறது யாருங்க சார்?
சக்திநேசன், மேலிடத்துல கேள்வி கேட்டால் என்னை தான் கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நான் பதில் சொல்லிக்கிறேன். உங்களோட ஹை ஆஃபீஸராக சொல்கிறேன், கொஞ்சம் வெளியில் இருங்க.
Okay sir.
Sakthinesan, அந்த டோரை லாக் பண்ணிட்டு போங்க.
sir சரிங்க சார்.
உக்காருங்க தேவ்.
இல்லை, பரவாயில்ல.
தேவ் ப்ளீஸ் கொஞ்சம் உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? நேற்று நடந்த அவமானத்துக்கு திரும்பவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் போல நீங்களும் என்னை தப்பாக நினைக்கிறீங்கல்ல?
உங்களை தப்பா நினைக்கிறேனா? நீங்க எவ்வளவு பெரிய சின்சியர் போலீஸ் ஆஃபீஸர், உங்களை போய் தப்பா நினைக்க முடியுமா? உங்க சின்சியாரிட்டியை பாராட்டி உங்களை சிபிசிஐடி இன்ஸ்பெக்டரா ப்ரொமோட் பண்ணிருக்காங்கன்னா சும்மாவா?
தேவ், நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? இதுக்கு முன்னாடி பவித்ராவை நீங்கள் தான் ஆள் வச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணீங்கன்னு நான் தான் உங்களை அரெஸ்ட் பண்ணேன். அப்போ நான் ஒரு போலீஸ்காரன் மாதிரியே உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன். அப்படி நான் நடந்திருந்தா உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு நான் உங்களை உள்ளே போட்டிருப்பேன். உங்கள் வக்கீலை வச்சு நீங்களே வெளியில் வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போக முடியாதா? எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த குற்றவாளியை தப்ப வச்சு அவன் மூலியமாக உண்மையான குற்றவாளியை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்தேன். அதெல்லாம் மறந்துட்டு பேசுகிறீங்களே தேவ். அன்னைக்கு மட்டும் அந்த குற்றவாளி தப்பிச்சிருந்தாலோ இல்லை அசம்பாவிதம் ஏதாவது நடந்திருந்தாலோ என் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு ரிஸ்க்கை நான் ஏன் எடுத்தேன்? உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி உங்களை இந்த கேஸ்லேருந்து விடுவிக்க தானே. அன்னைக்கு நீங்கள் எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான். ஆனால் இன்னைக்கு நமக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களை நான் பிடிச்சி கொடுத்து மெடல் வாங்கி குத்திக்கணும்னு நான் நினைப்பேனா? சிபிசிஐடி இன்ஸ்பெக்டராக நான் ப்ரமோட் ஆன உடனே எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அதுக்கப்புறமா நான் வருத்தப்பட்டேன். அதை விட பல மடங்கு வேதனைப்பட்டேன். நீங்கள் குற்றவாளியை அந்த கேஸில் பார்க்கவும் அது உங்களுக்கு, பவித்ராவுக்கு, பத்மினிக்கு, பாட்டிக்கு யாருக்குமே புரியல. இப்போவும் சொல்கிறேன் தேவ், நீங்கள் குற்றவாளி இல்லை நிரூபித்து வெளியில் வரணும்னு தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு இந்த கேஸில் முழு ஒத்துழைப்பு கொடுங்க. இது கூட குற்றவாளியை பிடிச்சி கொடுத்து கமிஷனர்கிட்ட பேர் வாங்கணும்னு நினைக்கல. ஆனால் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் நிரபராதின்னு நிரூபித்து உங்களை வெளியில் கொண்டு வரணும். இதுதான் எனக்கு முக்கியம். செத்தவன் சாதாரண ஆள் கிடையாது, அதுவும் உங்களுக்கு தெரியும். சென்ட்ரல் மினிஸ்டருடைய தம்பி, எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். உங்கள் நல்ல நேரம் தேவ், நான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறினது. எனக்கு பதிலாக வேற யாராவது இங்கே இருந்திருந்தா இந்த கேஸை லாக்அப் டெத்துன்னு முடிச்சிருப்பாங்க. இந்த கேஸில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமாம் தேவ், நேற்று ராத்திரி மந்திரி உங்களை அடித்ததில் ஒருவேளை உங்கள் உயிருக்கு ஆபத்து வந்திருந்தா மந்திரியை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் சூசைட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. என் கஸ்டடியில் இருக்கிற குற்றவாளிக்கு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி எனக்கும் மெமோ கொடுத்து என்னையும் வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை கேஸ் பேப்பர்லேயும் டிவிலையும் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க தேவ், அவங்க சம்மந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அத்தனையும் சொல்லுங்க. அப்போ தான் குற்றவாளிகளை சீக்கிரம் பிடிக்க முடியும், உங்களை வெளியில் எடுக்க முடியும். இதை நான் உங்ககிட்ட போலீஸ் ஆஃபீஸரை மட்டும் கேட்கல, உங்கள் நண்பரா, ஒரு ரிலேஷனா, உங்களை காப்பாற்றணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் கேட்குறேன். Please tell me.
Pandian, நான் தான் எல்லா உண்மையை சொல்லிட்டேன்னு, அப்புறம் ஏன் உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு என்ன டார்ச்சர் பண்றீங்க? என்னை பத்தி நல்லா தெரிஞ்ச நீங்களே என்ன நம்பாம கேட்கறதா எனக்கு வருத்தமா இருக்கு.
தேவ், இந்த கேஸில் இருக்கிற ஆபத்தை உணராமல் உண்மையை மறைக்கிறீங்க. இந்த கேஸ் எப்படி போய் முடியும்னு நான் சொல்லட்டுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை ஜட்ஜு முன்னாடி கூட்டு போய் நிறுத்த போகிறோம். அவர் ரிமாண்ட் பண்ணி உள்ளே போடுன்னு ஆர்டர் கொடுக்க போகிறாரு. நீங்கள் சாதாரணமாக அருவா எடுத்துகிட்டு போய் வெட்டலை, பாம் வச்சு கொண்டு இருக்கீங்க. திட்டமிட்ட சதி. உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க, அது மொதல் தப்பு. உங்கள் நேமில் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, அது ரெண்டாவது தப்பு. உங்கள் லேப்டாப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க, அது மூணாவது தப்பு. இதுக்கு முன்னாடி கூட அவங்க ஒரு தடவை கொலை செய்ய ட்ரை பண்ணியிருக்காங்க, அது ஃபெயிலியர் ஆகிருக்கு. சாட்சிகள்லாம் உங்களுக்கு எதிராக இருக்குது. அவ்வளோ சாதாரணமாக தப்பிக்க சான்ஸ் இல்லை. அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் உங்களை சும்மா விட மாட்டான், ப்ரெஷர் கொடுப்பான். இது என்ன கொல்ல பார்த்த சதி, அதில் என் தம்பி மாட்டிட்டான்னு கேஸுடைய போக்கே மாறும். உங்களுக்கு ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம். ப்ளீஸ் தேவ், முதல்ல என் வார்த்தையை நம்புங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
ம், சொல்லுங்க.
ருத்ரா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவ. அவளுக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். அவர்தான் அவளை ஸ்கூல்ல கொண்டு வந்து விடுவாரு. அவ முதற்கொண்டு அவ கிராமத்துல படிச்சவங்களே கிடையாது. அதனால ருத்ராவை நல்லா படிக்க வச்சு பெரிய லெவல்ல கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாரு. ஸ்கூல்ல ருத்ராவை கொண்டு வந்து விடும்போது என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாரு. அவ அண்ணன் சின்னதா ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா நான் சென்னைக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நான் அவளை பார்க்கவே இல்லை.
சொந்த ஊர் எதுன்னு தெரியுமா?
அது தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளவேடு. அது அப்போ ஒரு சின்ன கிராமம்தான். அதில் ஒரு 20-25 வீடு தான் இருக்கும். ருத்ரா படிக்கும்போதே ரொம்ப துடுக்கா இருப்பா. அவளுக்கு சரின்னு பட்டதை ரொம்ப துணிச்சலா செய்வா. தப்பு யார் செஞ்சாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டா. ரொம்ப முற்போக்கு சிந்தனவாதி. ஆனா ரொம்ப நல்லவ, ரொம்ப இறக்க குணம் உள்ளவ. ஒரு புழு பூச்சியை கூட மிதிச்சு கொள்ள தயங்குவா. இப்போ சொல்றேன் பாண்டியன், இந்த பாவத்தை அவ பண்ணிருக்கவே மாட்டா. தயவு செஞ்சு அவளை குற்றவாளியா பார்க்காதீங்க.
ரொம்ப அப்பாவியாக இருக்கீங்க தேவ். அதனால தான் அவங்க ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடி அவருடைய காரில் பாம்பு வச்சு கொல்ல பார்த்துருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிட்டாரு. இது அவர் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவிலே ரெக்கார்டாக இருக்குது. அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிட்டாரு. இது அவர் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவிலே ரெக்கார்டாக இருக்குது. அவங்க சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. இல்லைனா அன்னைக்கே அவங்கள பிடிச்சிருக்கலாம். இந்த கேஸ் சம்மந்தமாக ஆதாரங்களை கலெக்ட் பண்ணும்போது தான் அந்த எவிடன்ஸ் எனக்கு கிடச்சிது. அந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி தான் அவங்க தான் கொலையாளின்னு நாங்கள் முடிவுக்கே வந்தோம். அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் யார் மேலேயும் கை வச்சிட மாட்டோம் தேவ். உங்களையே எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எந்த ஆதாரமும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணால் அதனால் ஏற்படும் விளைவுகள் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த காரியத்தையும் பண்ண மாட்டோம்.
யார் நெத்திலையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு எழுதி ஒட்டல தேவ், பார்த்தவொடனே கண்டுபிடிக்கிறதுக்கு. நல்லவன் போல் இருப்பானான் நயவஞ்சகன், அப்படிதான் அவங்களும் இருந்திருக்காங்க. வந்தவங்க நோக்கத்தை சொல்லியிருந்தா நீங்கள் தங்க வைப்பீங்களா?
ஆனால் பாண்டியன், அவங்க பண்ற சமூக சேவைக்காக ஃபண்டு கலெக்ட் பண்ண அந்த பாபுராயுடுவை பத்தி கேள்விப்பட்டோம். அவரை அறிமுகப்படுத்தி வைங்கன்னு கேட்டாங்க. நானும் அவங்களுக்காக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி வச்சிருந்தேன். ஆனா அதுக்குள்ள அவங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க.
ஓகே தேவ், நீங்களும் ஒரு கோடீஸ்வரர்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க பண்ணுற நல்ல காரியத்துக்கு உங்ககிட்ட ஏன் அவங்க பணம் வாங்கலை? நீங்கள் அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, உங்ககிட்ட தானே அவங்க முதல்ல கேட்டிருக்கணும். கேட்டாங்களா? இந்த சந்தேகமெல்லாம் உங்களுக்கு வந்துச்சா? வரலை. தேவ், இதைத்தான் போலீஸ்காரன் புத்திம்பாங்க. எந்த ஒரு செயல்லையும் சந்தேகப்படுற புத்தி. சரி, அதுக்கப்புறம் எப்போ அந்த ருத்ராவை பார்த்தீங்க? எப்படி உங்கள் வீட்டில் தங்க வச்சீங்க?
யார் நீங்க?
என்ன தெரியல? நான் தான் ருத்ரா. உன் கூட ஊட்டி கான்வென்ட்ல படிச்சனே.
ஓ, நீயா? என்ன ருத்ரா, ஆளே அடையாளம் தெரியாம இருக்க.
தேவ், இவர் என்னோட husband Saba.
Hi, nice to meet you.
Hi.
படிப்பு முடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வேலைக்கு போய் சம்பாதிச்சு பெரிய பணக்காரியாக விரும்பல. நாம பிறந்த இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அதான் சோசியல் சர்வீஸ்ல என்ன நான் ஈடுபடுத்திக்கிட்டேன்.
ஆமா ருத்ரா, எங்க ஸ்டே பண்ணிருக்க?
Chennai யில இறங்குனதும் உன்னதான் நேரா பார்க்க வந்தேன். இனிமேதான் இங்க எங்கேயாவது லாட்ஜ்ல ரூம் எடுத்து தங்கணும்.
எனது லாட்ஜ்ல தங்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க நம்ம வீட்லயே தங்கிக்கலாம்.
அவங்க ஹஸ்பண்டை பற்றி ஏதாவது தெரியுமா?
அவரும் அந்த சமூக சேவை குரூப்ல தான் இருந்தாரு. ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் சொன்னா. மற்றபடி அவரை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
அவங்கள பற்றி வேற என்னெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன் பாண்டியன். ப்ளீஸ் என்னை நம்புங்க.
ஓகே தேவ், நீங்கள் சொன்ன தகவலை வச்சு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நான் முயற்சி பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் ஏதாவது சொல்ல மறந்துருந்தீங்கன்னா ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள். வேற யாரும் என் பக்கத்தில் இருக்கும்போது சொல்லாதீங்க. நான் தனியாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள்.
சார் சொல்லுங்க சார்.
சக்திநேசன் கொஞ்சம் உள்ள வாங்க.
Yes sir.
Pandian, பாட்டி பவித்ராலாம் எப்படி இருக்காங்க, எங்க இருக்காங்கன்னு ஏதாவது தெரியுமா?
தப்பாக எடுத்துக்காதீங்க தேவ். இந்த கேஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து என் குழந்தைய கூட நான் சரியாக பார்க்கல. அதனால் அவங்கள பற்றி எனக்கு தெரியல. தேவ், நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அவங்க அண்ணா அறிவு வீடு இருக்குல்ல, அங்கே தான் தங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாண்டியன், இந்த 4 சவுத்துக்குள்ள மாட்டிக்கிட்டேன்னா வேற யார்கிட்டயும் உதவி கேட்க முடியல. அதனால அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீங்க பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன தேவ், நான் பார்த்துக்கிறேன் தேவ்.
சார்
வாங்க, இவரை கூட்டு போங்க.
ம்.
ஹலோ, நான் சென்னையிலேருந்து இன்ஸ்பெக்டர் பாண்டியன் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
அங்கே வெள்ளை வீடுன்னு ஏதாவது ஊர் இருக்கா?
ஆ இருக்குங்க சார்.
அங்கே ருத்ரா சபாபதினு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்கள பற்றின கொஞ்சம் டீட்டெயில் வேணும். அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
டீட்டெயில்ஸ் அனுப்பி வைங்க சார், நான் கலெக்ட் பண்ணி தரேன்.
அது கொஞ்சம் சீரியஸ் மேட்டர், கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்கட்டும்.
Okay sir.
நீங்கள் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிவிட்டு என்னுடைய செல் நம்பருக்கு கூப்பிடுங்க.
கண்டிப்பாக சார்.
நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்கள் சார்.
9842795336.
Okay sir.
ஆ.
அக்கா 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 அக்கா
எதுக்கு அக்கா அக்கான்னு கத்தி என் உயிரை எடுக்கிற? இருக்கிறனா இல்ல என் புருஷன் போன இடத்துக்கா போய் சேர்ந்துட்டேன்னு பாக்குறியா?
அக்கா, மாமா போனதுல இருந்து நீ எதுவுமே சாப்பிடாம இருக்க. நீ இப்படியே இருந்தனா உன் உடம்பு என்னத்துக்காகும்? கொஞ்சமாவது சாப்பிடுக்கா.
சாப்பாடா?
என் புருஷனை கொன்னவன மண்ணுக்கு இரையாக்கிட்டு தான் என் வாய்க்கு நான் இறைய போடுவேன். அது வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்படி உங்க அக்கா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டினா போ, போய் என் புருஷனை கொன்னவனை கொண்டுட்டு வா. அவனை என் கையால கொன்னு குழி தோண்டி புதைச்சிட்டு அதுக்கு மேல உட்கார்ந்து சாப்பிடுறேன். அப்ப இந்த சாப்பாடெல்லாம் பத்தாது, அண்டா அண்டாவா சமைச்சு போடு, அள்ளி அள்ளி சாப்பிடுறேன்.
ஏங்க இப்படி புரியாம பேசுற? அவங்கள உன் கையால கொல்லணும்னு சொல்றல்ல, அது வரைக்குமாவது நீ உயிரோடு இருக்கணும்ல. அப்ப சாப்பிட்டா தானே முடியும். சாப்பிடுக்கா.
சாப்பிட்டா பசி அடங்கிடும். பசி அடங்கிட்டா ஆத்திரம் குறைஞ்சிரும். ஆத்திரம் குறைஞ்சிட்டா எதிரியோட ஆயுசையும் நீண்டும். நீடிக்க கூடாது. ஒவ்வொருத்தரோட ஆயுசும் நீடிக்க கூடாது. ஒவ்வொருத்தரையும் கொன்னு குழி தோண்டி புதைச்சாதான் என் ஆத்திரம் அடங்கும். போயிடு. இதுக்கு மேல ஏதாவது பேசுன என் ஆத்திரத்துக்கு முதல் பலி நீ ஆயிடுவ. போயிடு.
அக்கா, எஸ்ஐ சக்திநேசன் வராருக்கா.
வணக்கங்க.
என்ன
எனக்கு இன்னமும் அந்த இன்ஸ்பெக்டர் தேவுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பான்னு தெரியல.
எதை வச்சு சொல்ற?
விசாரணைன்ற பேரில் என்னை அனுப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டாங்க. என்ன பேசிக்கிட்டாங்கன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியல. சில வருஷமாக ரெண்டு குடும்பத்துக்கும் நட்பு இருந்திருக்கு. இன்னைக்கு அதையும் தாண்டி அந்த வீட்டு பொண்ணை கட்டினதுனால ரெண்டு பேரும் சொந்தக்காரன் ஆயிட்டானுங்க. அப்புறம் எப்படி தண்டனை வாங்கி கொடுப்பான்? அதனால மினிஸ்டர் சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுத்தாதான் அந்த அக்யூஸ்டை சட்டத்தில் சிக்க வைக்க முடியும்.
யோ போலீஸே, அவன் சட்டத்திலிருந்து தப்பிக்கலாம், ஆனா நான் போட்ட கட்டத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. சட்டத்தை இந்த நீலாவதி மதிக்கிறவளா இருந்தா என்ன இந்த ஏரியாவுல யாருக்குமே தெரியாம போயிருக்கோம். நமக்கு சட்டமெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்க பார் போலீஸே, அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், சட்டம் கொடுக்காத தண்டனைய நான் கொடுக்கறேன்.
அக்கா, அது வரைக்கும் எதுக்கா அவனை விட்டு வைக்கணும்? இப்பதான் போலீஸே நம்ம கூட இருக்காரு. சாப்பிட்றதுல ஏதாவது கலந்து கொடுத்து அவன் கதையை அங்கேயே முடிச்சு விட்டுறலாம்.
யோ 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 யோ, நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஆ? ஏன்?
எனக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு குடும்பம் இருக்கு. நான் உள்ள இருக்கிற கதையை முடிக்கிறேனோ இல்லையோ, அந்த இன்ஸ்பெக்டர் என் கதையை முடிச்சிருவான்.
அதான் நாங்க இருக்கோம்ல, ஏன் பயப்படுறீங்க?
நீங்க இருப்பீங்க வெளியில, நான் இருப்பேன் உள்ள கம்பி எண்ணிக்கிட்டு.
இன்ஸ்பெக்டரை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க. சென்ட்ரல் மினிஸ்டர்னு கூட பார்க்காம வெளியில் போக சொல்லி விரட்டி விட்டவன். அப்போவே என் மேலே கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இந்நேரம் வீட்டில் என் பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருப்பேன். என்ன மூடில் இருந்தாலும் தெரியல, வான் பண்ணி வெளியில் அமிச்சிட்டான். அவனை சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது. அவனை முறைச்சி பார்த்தான்னு தெரிஞ்சா கூட என் கதை முடிஞ்சிடும்.
யோ, எதுக்கே மாறி மாறி ரெண்டு பேரும் கண்டதையே பேசிட்டு இருக்கீங்க? எவன் கதையை எவனும் முடிக்க வேணாம். செத்து போனது ஏன் புருஷன், நான் பாத்துக்கிறேன். யோ போலீஸு, நான் கேட்டது என்னாச்சு?
ம்.